எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. இன்றைக்கி வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தாங்க, அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எமி சூப்பர் பாசிட்டிவ் வைப். ஆனால் பாசிட்டிவ் வைப்பெல்லாம் நாங்கள் தங்க விட மாட்டோம், நெகட்டிவ் வைப்பு தான் திணிப்போம் அப்படின்னு வியானாவும் ரம்யாவும் கங்கணம் கட்டிட்டு திவ்யா மண்டையில் திணிச்சுக்கிட்டு இருக்காங்க ஃபுல் நெகட்டிவிட்டியையும். இதை தான் நம்ம பார்க்கணும் இன்றைக்கி. அப்புறமா வினோத் கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டாருன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் பரவுது. அது உண்மையாக பொய்யான்னு தெரில, நாளைக்கு பார்த்தா தெரியும். அண்ட் இப்போ நான் சொல்ல போகிற கருத்து நிறைய பேருக்கு ஒத்து போகாது. இருந்தாலும் என் கருத்து வினோத் போனது ஓகே தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கம்பேரிட்டிவ்லி அவர் கேமுக்காக பெருசாக எந்த எஃபோர்ட்டும் போடலை. அவர் போய் ஏதாவது ஒரு கேம் விளையாண்டாருனா கூட, ஏதாவது ஒரு ஃபவுல் கேம் விளையாண்டா கூட அதை ஒத்துக்காமல் நான் பண்ணல, வீடியோ பாருங்கள் வீடியோ பாருங்கன்னு சொல்லி ஓவர் இது படி கத்திட்டே இருப்பாரே ஒழிய அதை அவர் மாற்றி கடைசி வரைக்கும் அதை அவர் மாற்றிக்க ட்ரையே பண்ணல அந்த கேரக்டரை. ஸோ அவர் போனது என்னையை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். ஆனால் எனக்கு இருக்கிற ஒரே பயம், அவர் போயிட்டாலும் திவ்யாவுக்கு கிடைச்சதுன்னா அது ரொம்ப அநியாயம். அதுக்கு வினோத்துக்கே கிடைக்கலாம். திவ்யாவா வினோத்தான்னு கேட்டால் நான் கண்டிப்பாக வினோத் தான் சொல்லுவேன். ஏன்னா திவ்யா பயங்கர மோசம் கம்பேர் டு வினோத். ஜெயிக்கிறதுக்கெலாம் திவ்யாவுக்கு கொஞ்சம் கூட தகுதி கிடையாது. சீரியஸாக திவ்யா பிஆர் வினோத் பிஆர் எல்லாரும் வருவீங்க, எனக்கு தெரியும். ஏற்கனவே சொல்கிறதா, தராதரம் இல்லாத வார்த்தைகளால் கமெண்ட் வந்தால் தூக்கி தான் போடுவேனே ஒழிய எங்கிட்ட இருந்து நீங்கள் எதுவுமே எதிர்பார்க்க முடியாது, வேறு பதிலாகவோ ரியாக்ஷனாகவோ. புரியுதுங்களா? அதனால் அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். திவ்யாவுக்கு சுத்தமாக தகுதி இல்லை. அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட சில இடங்களில் தெரிஞ்சிருக்கும். 1 ஹவர் கட் பண்ணி தூக்கிட்டாங்க. 24 ஹவர்ஸில் இருந்தது, நான் சொல்கிறேன் அது என்னதுன்னு. அதுக்கப்புறமா வினோத் இவருமே வந்து கடைசி வரைக்கும் அவர்கிட்ட சொன்ன குறைய மாற்றிக்கவே இல்லை, முயற்சி கூட பண்ணலை. பிக் பாஸில் கூட அப்படி பேச ட்ரை பண்ணார் நடுவில் ஒரு தடவை, இல்லை பிக் பாஸ் நீங்கள் சரியாக பார்க்கல அப்படின்லாம் சொன்னார் டிடிஎஃப்ல. அந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ வினோத் போனதுனால எனக்கு பிரச்சனை இல்லை. பட் வினோத் போனதுனால திவ்யா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனை. அதுக்கு வினோத்தே ஜெயிச்சிருக்கலாம். திவ்யாவா வினோத்தான்னு கம்பேர் பண்ணால் அட்லீஸ்ட் வினோத் முதல் நாள்லேருந்து போராடி இருக்காரு. திவ்யா ஒன்றுமே பண்ணலை. அது கம்பேர் டு திவ்யா வினோத் ஓரளவுக்கு பண்ணியிருக்காரு கேமுக்கு தான் நம்ம சொல்லணும். ஸோ திவ்யா ஜெயிக்கக்கூடாது, இவ்வளோ தூரம் நடந்துருச்சு. டைட்டில் தூக்கி தயவு செஞ்சு சபரி, அரோனா இல்லை விக்ரம் யாருக்காவது தான் கொடுக்கணும். ஏன்னா அவங்க 3 பேரும் தான் தப்போ சரியோ முதல்ல இருந்து கேமுக்காக எஃபர்ட் போட்டு போராடி இருக்காங்க. சில வாரங்கள் எஃபர்ட் போடாதனால ஒன்றும் தப்பு இல்லை. என்ன திவ்யானா அப்படியே 100% எஃபர்ட் போட்டு கிழிச்சிட்டாங்களா? ஒன்றும் கிடையாது. கற்று கத்துன்னு காட்டு கத்தா அடுத்தவங்க பேசுறது கவனிக்காம கத்துற தவிர திவ்யா என்ன பண்ணாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க மக்களே. முதல் வாரம் திவ்யாவுக்கு ஹை ஓட் இருக்கிற வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்குமே திவ்யாவோட கேம் பிளே பெருசாக பிடிக்கல. ஓகே, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களை எதிர்க்கிறாங்க, பட் இருந்தாலும் பேச விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் கன்ஃபியூஷனில் தோண்டிட்டு இருக்கும்போது தான் திவ்யா ஹை ஓட்டில் போய் நிற்கிறாங்க நாமினேஷனில் வந்து. என்னடான்னு பார்த்தா 200% பிஆர், வேறு ஒன்றும் கிடையாது. மேடம் ஹெவியாக பிஆர் செட் பண்ணிவிட்டு உள்ளே வந்திருக்கிறாங்க. அந்த பிஆர் வேலை தான் எல்லாமே. திவ்யாவுக்கு ஃபயர், திவ்யாக்கு இது நார்மலாக பிஆர்லாம் திவ்யா இருந்திருந்தா வந்த முதல் வாரம் வெளியில் போயிருக்க வேண்டிய ஆள். அவங்க வைல்ட் கார்டாக வந்து நாமினேட் ஆன முதல் வாரம் போயிருக்க வேண்டிய ஆள். ஏன்னா அவ்வளோ அட்டூழியம் பண்ணாங்க, இன்னமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து 1 ஹவரில் காப்பாற்றுறதை பார்த்தா அவங்கள தூக்கிட்டு போய் டைட்டிலை கொடுத்துருவாங்களோ, இரண்டாவது வைல்ட் கார்டு வின்னர்னு கொடுத்துருவாங்களோ. கம்பேர் டு அர்ச்சனா கூட திவ்யா ஒன்றுமே கிடையாதுங்க, எதுவுமே கிடையாதுங்க திவ்யா. அவங்களுக்கு ஒரு அடிப்படை புரிதலே கிடையாது. லபோதிபோ லபோதிபோ லபோதிபோன்னு கத்துற தவிர அவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. இதில் பிக் பாஸ் வந்து திவ்யாவுக்கு பயங்கர சப்போர்ட். எனக்கு அதுவும் தான் பயமாக இருக்குது. வினோத்தை தூக்கி வெளியில் போட்டுட்டு வேணும்னே திவ்யா டைட்டில் கொடுக்கறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்களோ அப்படின்னே தோணுது சீரியஸாக. ஏன்னா திவ்யூ அப்படின்னு சம்மந்தம்லாம் பிக் பாஸ் கொஞ்சறதாகட்டும், அப்பத்தான் கொஞ்சறதாகட்டும் பார்க்க நல்லாவே இல்லை. திவ்யா அவ்வளோ ஒர்த்தான கண்டஸ்டன்ட்டே கிடையாது. அவருக்கு சின்சியராக இருக்கிற சுபிக்ஷாவை அவர் மதிக்கவே இல்லை. ஆனால் வெள்ளத்தோல் இருக்குன்னு சொல்லி திவ்யா பின்னாடி சுற்றிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது பிக் பாஸே. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. வினோத் கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டாருன்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, திவ்யா தான் வின்னர். சச் அன்டிசர்வ்ட் வின்னர். அதுக்கு வினோத்தே வின்னராக இருந்திருக்கலாம். ஓரளவுக்கு மனசாரி இருக்கும். திவ்யா வின்னர்னா மனசே கண்டிப்பாக ஆறாது, ரொம்ப மோசம். சரி, எபிசோடுக்குள்ளே போவோம், அதே பேசிகிட்டு இருக்கோம். காலையில் எழுந்த உடனே வினோத்துக்கும் திவாகருக்கும் ஒரு பிரச்சனை. இது எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதுனே தெரியலைங்க. அவர் வந்து சட்டை இல்லாமல் நிற்கிறத பார்க்க சகிக்கலை. அதை வினோத் சொன்னால் அதை மட்டும் சொல்லாமல் அவர் பாடி ஷேவிங்கோட சேர்த்து சொல்லி தொலைகிறார். வினோத்கிட்ட அது ஒரு பிரச்சனை. நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு போனால் பரவாயில்ல, அவர் அதுக்கு ஒரு அடமொழி கொடுத்துருவார். காட்டு பண்ணி அது இதுன்னு சொல்லி ஏதோ ஒரு அடமொழியை கொடுத்து அவர் வேற எதையாவது ஒன்று சொல்லி விட்டுருவார். கடைசியில் அவர் பக்கம் திரும்பிடும். இதை நம்ம இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஷனில் என்ன சொல்கிறதுனே தெரில. அண்ட் அது சுத்தமாக தேவையே இல்லாத ஒரு டாபிக். ஸோ அதை பற்றி நம்ம பேசுறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது. இதுக்கப்புறம் தான் வந்து சீக்ரெட் டாஸ்க் வருது. சீக்ரெட் டாஸ்க் என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்திருக்காங்க உள்ளுக்குள்ளே. நீங்கள் போய் அந்த எக்ஸ் கண்டஸ்டண்ட்டை ஒளிச்சு வைக்கணும். இதுதான் டாஸ்க்கு. சாரி, ஒன்றும் சொல்லாமல் விட்டுட்டேன். இதுக்கு முன்னாடி இந்த வினோத் திவாகர் பிரச்சனையை திவாகர் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தார் கண்டஸ்டன்ட்ஸ் கிட்ட. யார்கிட்டனா விக்ரம், அதாவது அந்த ஃபைனலிஸ்ட் விக்ரம், சாண்ட்ரா அவங்ககிட்டலாம் சொல்லிட்டு இருக்கும்போது திவ்யா என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கம் வேணும்னே டான்ஸ் ஆடுறாங்க அவர் சொல்கிறத சொல்ல விடாமல். அதில் கடுப்பாகி போய் சாண்ட்ரா வந்து கொஞ்சம் சும்மா இருங்க சொல்லிட்டு இருக்காங்கல்லன்னு சாதாரணமாக தாங்க சொன்னாங்க. டேய், நான் சாண்ட்ராக்கெலாம் சப்போர்ட் பண்ணுற ஐடியாலே இல்லை யாரும். ஆனால் இவங்க தேவையில்லாமல் அதையும் பண்ண வச்சுருவாங்க போட்டுருக்குது அலப்பறையை பண்ணி. உடனே திவ்யா நான் அப்படி தான் குதிப்பேன், அப்படி தான் பண்ணுவேன், அலப்பறை பண்ணேன். சம்பந்தமே இல்லாமல் இந்த வியானா சரியா உள்ளே வந்துருச்சு அந்த விஷம். உள்ளே வந்து யாரும் நெகட்டிவிட்டி பரப்புறது, நீங்களாம் பெரிய பாசிட்டிவாக, நீங்கள் எல்லாருமே நெகட்டிவ் தான், சம்பந்தம் இல்லாமல் பேசுது. அந்த இடத்துல நான் பார்த்த வரைக்கும் ஒன்றும் ஒரு ஃபுட்டேஜில் நெகட்டிவிட்டின்ற வார்த்தை யாரும் விட்ட மாதிரியே தெரியல. அப்புறம் வெளியில் போய் சாண்ட்ரா உட்காந்துக்கிட்டு இருந்து விக்ரமன் சொல்கிறாரு, வியானா ஏதோ ஒரு முடிவோடு வந்திருக்காங்க, விட்டுருங்க, அவங்களுக்கு கான்வர்சேஷனே வேண்டாம், ஃப்ரேம் பண்ணி இது பண்ணிட்டு போகிறதா வந்திருக்காங்கன்னு சொல்கிறாரு. அதான் உண்மை. அவங்க கான்வர்சேஷன் வச்சுக்கவோ பிரச்சனையை சரி பண்ணவோலாம் ட்ரை பண்ணலை. அவங்களுக்கு இவங்கெல்லாம் மோசமானவங்கன்னு ஃப்ரேம் பண்ணணும், அவங்க ஆசைப்படுறவங்க ஜெயிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது அந்த விஷயத்துக்கு. அதனால் அவர் அதை கரெக்டாக சொல்கிறாரு. இதுக்கப்புறம் தான் இந்த டாஸ்க் வருது. என்ன டாஸ்க்னா, வீட்டுக்குள்ளே ஸ்டோர் ரூமில் ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ் வந்திருக்காங்க. அவங்கள உள்ளே இருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுக்கு தெரியாமல் ஃபைனலிஸ்ட் ஒழிச்சு வைக்கணும். பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் ஒழிச்சு வச்சிருக்கணும். அப்படி எக்ஸ் கண்டஸ்டன்ட் கண்டுபிடிக்கலனா இவங்களுக்கு வந்து ஃபைனலிஸ்ட்டுக்கு 1 லட்ச ரூபா பாக்ஸில் சேரும். இதான் டாஸ்க். ஸோ இவங்க எல்லாரும் என்ன பிளான் பண்ணுறாங்க, வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவோம், எதையோ ஒன்று பேசுவோம், உள்ளுக்குள்ளே சாண்ட்ரா மட்டும் கண்டஸ்டண்ட்டை கூப்பிட்டு போகணும்னு பிளான் பண்ணுறாங்க. அதே மாதிரி எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு சபரி போகும்போதே கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் தான் பண்ணார் சீரியஸாகவே. பட் it's okay, வேறு வழியில் எல்லார் கவனத்தையும் அப்படி தான் திருப்ப முடியும். அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி எங்களை பெட்டி எடுக்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் எல்லாரும் வந்து உங்களோட சஜஷனை சொல்லுங்கன்னு ஏதோ ஆரம்பிக்கிறாங்க. சாண்ட்ரா உள்ளே இருக்காங்க. கரெக்டாக போய் ஸ்டோர் ரூமில் கெமி இருக்காங்க. கெமியை பார்த்துட்டு கெமி சூப்பர் க்யூட்டுங்க. கெமி இருந்திருக்கணுங்க. நான் லிஸ்ட்டில் கெமியை விட்டேன் ஃபைனலிஸ்ட் லிஸ்ட்டில் கண்டிப்பாக கெமி இருந்திருக்கணும். சரியான பிளேயர் அவங்க, பிரவீன் மாதிரியே. ஆனால் அவங்க ஏதோ ஷூட்டிங்னால போயிட்டாங்க, நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியல. ஸோ கெமியை கூட்டிகிட்டு போய் தலை ரூமில் அந்த பெட்டுக்கு பின்னாடி ஒரு இடம் இருக்குது. பொதுவாக யார் ஒளியறதுனாலும் அங்கே தான் போவாங்க. ஏன்னா அந்த இடம் தான் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே தான் போவாங்க. அந்த இடத்துல கொண்டு போய் கெமியை ஒளிய வச்சுட்டு தண்ணி பாட்டிலாம் எடுத்து கொடுத்துட்டு சாண்ட்ரா வெளியில் வராங்க. இந்த இடத்துல திவ்யாவோட ஒரு வன்மம் வந்துச்சு, இதை காட்டாம விட்டாங்க. இங்கே என்ன ஆச்சு, திவ்யா வந்து ஃபேக் சண்டையும் விக்ரம் மேலே அதே அலிகேஷனை வச்சு வச்சு போடுறாங்க. இதில் வேறு நடுவில் லூசு மாதிரி வந்து உள்ள கண்டஸ்டன்ட், அதாவது சாண்ட்ரா கொஞ்சம் லேட்டாக வந்து உட்காடுறாங்க. அப்பயே தெரிய வேண்டாமா உள்ளுக்குள்ள கண்டஸ்டன்ட் போயாச்சுன்னு வந்து ஸ்டோர் ரூம் தரங்கப்பா, ஸ்டோர் ரூம் தரங்கப்பா, சித்தப்பா தான் நம்ம கொண்டு போய் விட போகிற மாதிரி ரொம்ப நேரம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்துச்சு. அப்புறம் வினோத்தும் விக்ரம் உள்ளே வந்து சொல்கிறாங்க வந்துட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா வினோத் அரோரா கிட்ட புலம்பிட்டு விக்ரமே அரோராவையும் கூப்பிட்டு கேட்குது, உங்கள் ரெண்டு பேருக்கு எப்படி தெரியும், எனக்கு தெரியவே இல்லையே உள்ளே வந்தது அப்படின்னு. உடனே விக்ரம் சொன்னார், எங்க அது ஒரு அசம்ஷன் தானேங்க, இதில் என்னங்க இருக்குது, சாண்ட்ரா வந்து உட்காந்துட்டாங்க சொன்னாங்களா அசியூம் பண்ணிக்கிட்டோம் அவ்வளோதாங்க சொன்னார். அதுக்கு இது என்ன பதில் சொல்லுது பாருங்க திவ்யா, உங்கள் அளவுக்குலாம் எங்களுக்கு அறிவில்லைப்பா அப்படின்னு நக்கல் அடிச்சுட்டு போகுது. அப்போ விக்ரம் சொல்றாரு, ஏங்க எதையாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இதில் என்னங்க உங்களுக்கு திவ்யா மேல நியாயமாக தெரியுது? இப்படி தான் திவ்யா பண்ணுது, எதையாச்சும் ஒன்று சொல்லி அடுத்தவங்களை ஏற்றி விட்டுட்டு அது பாட்டுக்கு போயிருது. அது என்ன வார்த்தை, உங்க அளவுக்குலாம் எங்களுக்கு அறிவு இல்லைப்பானா? ஆமாம் உனக்கு அறிவில்லை, இதை கூட அசியூம் பண்ண தெரில. சாண்ட்ரா கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில் வராங்கனாலே அங்கே வேலை முடிஞ்சிருச்சுன்னு தானே அர்த்தம். அவர் அசியூம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னதில் என்ன இருக்குது? உங்கள் அளவுக்கு எனக்கு அறிவில்லைன்னு எதுக்கு அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கணும்? அது நக்கலாக தான் கொடுத்துச்சு, அது சாதாரணமாக கொடுக்கல. சாதாரணமாக கொடுத்துருந்தா வேற, இது ஒரு குறைன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லாதீங்க யாரும். கொடுத்த விதம்னு ஒன்று இருக்குது, வீடியோ இருந்தால் கிடச்சா போய் பாருங்கள். ஒன் ஹவரில் கட் பண்ணி தூக்கிட்டாங்க. இதை ஒன்று கட் பண்ணி தூக்குனாங்களா? இதுக்கப்புறம் இப்போ ஆப்பிள் கொடுத்தாங்க மேடம், இது ஒன் ஹவர் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். போய் கெமிக்கு ஆப்பிள் கொடுக்குறாங்க அந்த கெட்டலுக்கு பின்னாடி கையை விட்டு. அதுக்கப்புறம் அப்படியே கட் ஆயிடுச்சு. அப்போ என்ன தெரியுமா கேட்டாங்க கெமிக்கிட்ட, ஹீ உங்ககிட்ட வந்து சொன்ன சாண்ட்ரா வந்து என்ன சொன்னாங்க, இந்த 1 லட்ச ரூபா எங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்களா அப்படின்னு. முதல்ல கெமி சரியாக காதில் வாங்காமல் இல்லைன்ட்டாங்க. இல்லைன்னு பாத்தியா தப்பு தானே, சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்திருக்கணும் அப்படின்னாங்க. அப்புறம் அரோரா எங்க அதான் சொல்லி கூப்பிட்டு வந்தாங்கன்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு. இல்லடி சொல்லன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு திரும்பி கேட்குது திவ்யா இவங்கள்ட்ட கெமிட்ட. அப்போ கெமி வந்து டீம் தாங்க சொல்ல சாண்ட்ரா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓகே ஓகே அதுக்கு தான் கேட்க வந்தேன் அப்படின்ட்டு திவ்யா எழுந்து போகுது. இங்கேயும் நீங்கள் பார்க்க வேண்டிய திவ்யாவோட வன்மத்தை தான், சாண்ட்ரா மேலே வன்மத்தை கக்கிறதுக்காக அந்த கேள்வி அங்கே தேவையானதா? உள்ள இந்த எந்த ஃபைனலிஸ்ட்டுக்கும் அந்த கேள்வி வரல. என்ன சொல்லி சாண்ட்ரா கூப்பிட்டு வந்து விட்டாங்க கெமியான்னு. திவ்யாவுக்கு மட்டும் எதுக்கு அந்த கேள்வி வருது? ஏன்னா சாண்ட்ரா மேலே பழி போடுறோம். இங்கே சாண்ட்ராலாம் ஆல்ரெடி செத்த பாம்பு. ஆனால் நீங்கள் இந்த இடத்துல பார்க்க வேண்டியது சாண்ட்ராவே இல்லை, திவ்யாவை தான் நம்ம பார்க்கணும். திவ்யாவுக்கு வன்மம் குறையவே மாட்டேங்குது. முடிஞ்சிருச்சு, கேம் முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு ஒரு பயம், அந்த 200% லைட்டாக ஏதாவது 0.5% போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு இருக்கிற வன்மத்தில் கக்கிட்டே இருக்கிறாங்க.
கேட்டு வெளில வந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. இந்த மாதிரி வீட்டை வந்து சுற்றி காமிங்க எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுக்கு, மெமரிஸ் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. இதில் என்னன்னா அவர் அதில் தெளிவாக அந்த டாஸ்க் புக்லேயே எழுதியிருந்தார் பிக் பாஸ், இந்த வீட்டுக்குள்ளே என்ன வேணாலும் மறைஞ்சிருக்கலாம் பாருங்கன்னு எழுதியிருந்தாரு. அதை சபரி என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் என்ன வேணாலும் மறந்துருக்கலாம் அதை சொல்லுங்கன்னு சொல்லி மாற்றி படிச்சிட்டாரு. அது வந்து ஃபைனலிஸ்ட்க்கு புரிஞ்சிருச்சு, எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுக்கு புரியலை. அப்புறம் சுற்றி காமிக்கிறேன்னு சொல்லி வெளியில் ஒரு ஒரு ஏரியாவாக பார்த்துட்டே வராங்க. எல்லா ஏரியாலையும் இந்த விஷவியா நான் என்ன பண்ணுது, இங்கே எனக்கு வினோத்தோட நினப்பு, அங்கே எனக்கு வினோத்தோட நினப்பு. வினோத் கூட அந்த பொண்ணு உட்காந்தே நம்ம பார்த்ததில்ல, தோண்டி கஷ்டப்பட்டு இங்கே நான் வினோத்தோட ஜாலியாக இருந்தேன், அங்கே நான் வினோத்தோட ஜாலியாக இருந்தேன்னு அதையவே சொல்லுது. ஹெல்த்தி கிராசருக்கு விக்ரம் சொன்ன இந்த மாதிரி சுபிக்ஷா அழுதுட்டான், அவளை முதல் தடவை அப்போ தான் பார்த்தேன் அழுது அப்படின்னு சொல்லும்போது மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுக்குது. ஐய, பார்வதி இல்லாத குறைய தீக்கிறதுக்குனே ட்ரைனிங் கொடுத்து கூட்டு வந்த மாதிரி இருக்குது இந்த விஷவியானா உள்ளே இருக்கிறது. அதுக்கப்புறம் சூப்பர் டிலக்ஸ் பாத்ரூம், அதுக்கப்புறம் தள்ள ரூம்லாம் போனாங்க. பட் யாருமே கெமியை கவனிக்கல. சூப்பர் டிலக்ஸ் பாத்ரூம் போகும்போது ரம்யா போட்டு உடைக்கிறாங்க சாண்ட்ரா பண்ண காரியத்தை. நான் எவிக்டாரிட்டி கதறி அழுகிறா, அதுக்கு முந்தின நாள் போய் என்னை பற்றி தப்பாக பேசுகிறா. இது ரொம்ப ரொம்ப நியாயமான கேள்விங்க. ஆக்சுவலாக சாண்ட்ரா நடித்தாங்க, அதுதான் உண்மை. அந்த இடத்துல நடிச்சேன்னு அவங்களால ஒத்துக்கவும் முடியாது இல்லையா? ஸோ அந்த இடம் சாண்ட்ரா பதில் சொல்லட்டுமான்னு கேட்குறாங்க, கேட்கல. அப்படியே விட்டு அப்புறம் அந்த டாஸ்க் முடிஞ்சோடனே வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க சாண்ட்ரா ரம்யாவை. சாண்ட்ராவோட டோன் நீங்கள் பார்க்கணும், அப்படி சொடக்கு போடுற நேரத்தில் மாறுது. நல்லவங்க மாதிரி ஒரு டோன் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, ரம்யாட்ட அப்படியே டோனை மாற்றிட்டாங்க. அந்த வில்லி டோனுக்கு போயிடுச்சு. பொதுவாக சாண்ட்ராக்கு ஒரு வில்லி டோன் இருக்கும்ல, டேன் டேன் அந்த டோன் இருக்கும்ல, அதுக்கு போயிடுச்சு. இல்லை நான் ஏன் உன்னைய பற்றி தப்பாக பேசக்கூடாது, நான் ஏன் உன்னை நம்பணும்? அந்த விக்ரமுக்கு ஒஸ்ட் பர்ஃபா நான் பெஸ்ட்டு சொன்னேன், நீ ஒஸ்ட்டு சொன்னல, அது வந்து அந்த சவுப்பு மாப் டாஸ்கில் நடந்தது. நீ என்கிட்ட பொய் சொன்னல, அதனால எனக்கு உன் மேலே நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறாங்க. சரிங்க, உங்களை யார் நம்ப சொன்னா, ஆனால் ஏன் என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுதீங்க? அதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலாக நான் நடிச்சேன்னு தான் சாண்ட்ரா சொல்லணும். அது சொல்ல முடியாதுன்றால் இல்லை எனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி திமிரா பேசி அமுச்சு விட்டாங்க. இது போய் உள்ள லபோ திபோன்னு கத்துது. இது வரைக்கும் எனக்கு ஓகே. ரம்யா வந்து சாண்ட்ராவை கேள்வி கேட்டாங்க, சாண்ட்ரா பதில் சொல்லலை, சாண்ட்ரா மழுப்புனாங்க. நீ சாண்ட்ராவை திட்டு, விக்ரமை ஏன் திட்டுற? சம்மந்தமே நான் விக்ரம் மேலே பாயுது. இந்த சாண்ட்ரா பற்றி விக்ரம் அவ்வளோ பேசியிருக்காரு, விக்ரம் பற்றி சாண்ட்ரா பேசியிருக்காங்க. வெளில போய் பார்த்தா ரெண்டு பேரும் காரி துப்பிக்கணும். எனக்கு புரியல, நீயே காரி துப்புற மாதிரி தான் பண்ண, அதனால தான் வெளியிலேயே போனேன். ரம்யா என்ன பண்ணாங்க, எல்லா பக்கமும் போய் இங்கே பேசுறது அங்கே, அங்கே பேசுறது இங்கே சொல்லி காரி துப்பு வாங்கிட்டு தான் வெளியில போனாங்க. இவங்க யாரை சொல்றது காரி துப்பணும்னு? டேய், விக்ரம தொட்டது எனக்கு பிடிக்கல. ஏன்னா விக்ரம் சாண்ட்ராவை பற்றி ஒன்றும் தப்பாக பேசலை. சாண்ட்ரா பழகாத காலத்தில் கூட எனக்கு அவங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குதுங்க, ஏன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எங்கள் அம்மா அப்பா முன்னாடி நல்ல விஷயம்னு ஒன்று சொன்னார் அந்த சீக்ரெட் டாஸ்க். அதுக்கப்புறமும் கூட எனக்கு அவங்க செட் ஆக மாட்டேங்குது, செட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லுவாரே ஒழிய, சாண்ட்ரா பின்னாடி விக்ரம் பற்றி பேசுறதுல 100ல் 1 பங்கு கூட விக்ரம் சாண்ட்ராவை பற்றி பேசல. நான் 24 ஹவர்ஸ் பார்த்தா எனக்கு தெரியும். ரம்யா அந்த பழிய தேவையே இல்லாமல் விக்ரம் மேலே போடுது, அந்த கோலன்னு சொல்லிட்ட ஒரே காரணத்துக்காக. இது என்னவோ பெரிய வீராங்கனை மாதிரி. அவர் அழுதுட்டு போறாரு, அவரும் கோலை தான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையா. அவர் அழுகிறது தான் பிடிக்கல. ஆனால் இவ பெரிய ஒழுக்க மாதிரி பேசக்கூடாதுல்ல.
கத்தி முடிச்சது இது. அதுக்கப்புறமா எல்லாரையும் உட்கார வச்சே bigboss என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஒரு லெவல் கம்ப்ளீட் பண்ணீங்க 1 lakh உங்களுக்கு அப்படின்ட்டாரு. உடனே இதுக்கெல்லாம் என்ன என்னன்னு கேட்குதுங்க. என்னென்னத்தையோ மழுப்பிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் ரெண்டாவது டாஸ்க். இவங்க எல்லாம் ஓரளவுக்கு ப்ராங்க்னு கண்டுபிடிச்சாங்க ஃபர்ஸ்ட் இவங்க பண்ணப்போ. ஆனால் என்ன ப்ராங்க்னு கண்டுபிடிக்கிற மூளையெல்லாம் அதுங்களுக்கு இல்லை, இருந்திருந்தா தான் ஃபைனலிஸ்ட் ஆயிருக்குங்களே. அதுக்கப்புறம் திருப்பி எல்லாரையும் உள்ளே கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, ஒரு பவுல் நிறைய பிரியாணி கொடுத்து இதை கெமியும் சாப்பிட்ணும், ஃபைனலிஸ்ட்டில் நீங்கள் ஒரு 3 பேரும் சாப்பிட்ணும், வெளியில் எடுத்துகிட்டு போய் தான் சாப்பிட்ணும், பிளான் பண்ணுங்க அப்படின்ட்டாரு. ரொம்ப நேரம் யோசிச்சாங்க பாவம். ஐடியா கொடுத்தது வினோத்தும் சபரியும் தான். உங்களுக்கு 1 ஹவரில் வந்து விக்ரம் சொன்ன மாதிரி காமிச்சிருப்பாங்க. விக்ரம் கன்சால்டேட் தான் பண்ணார், அதாவது சேர்த்து சொன்னாரே ஒழிய ஐடியா கொடுத்தது வினோத்தும் சபரியும் தான். இந்த மாதிரி வெளியில் கூட்டிகிட்டு போய் ஏதாவது நம்மளை பற்றி ப்ராஸ் அண்ட் கான்ஸ் சொல்ல சொல்லுவோம், நல்லது கெட்டது சொல்ல சொல்லி ஓட் பண்ண சொல்லுவோம், ஒரு ஒருத்தராக போவோம், ஒரு ஒருத்தராக வரணும்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லுவோம், எல்லாரையும் வடிச்சிட்டு போயிடலாம், அந்த கேப்பில் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் சபரி. சூப்பர் ஐடியா ஆக்சுவலாக. உண்மையை சொன்னால் இப்படி ஒரு டாஸ்க் கொடுத்து போய் எப்படி எடுத்துகிட்டு போவாங்க அவங்கள? மறுபடியும் அவங்களுக்குலாம் டவுட் வந்துருச்சு கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்கும், எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்குலாம் வெளியில் கூப்பிட்டா வரமாட்டாங்கன்னு திவ்யா அதையே தான் சொல்லிட்டு இருந்துச்சு. திவ்யாவுக்கு ஐடியா சொல்லலாம் துப்பு இல்லை, எக்ஸ் கண்டஸ்டன் கூப்பிட்டா வெளியில் வரமாட்டாங்க, நம்ப மாட்டாங்க, ஏதாவது யோசிங்க. மேடம் என்ன பண்ணுவீங்க, கால் மேலே கால் போட்டுட்டு குறை மட்டும் நொட்டுவீங்க, ஐடியாலாம் நொட்ட மாட்டீங்க. அங்கே வினோத்து சபரி விக்ரம்லாம் ஐடியா யோசிக்கிறாங்க. மேடம் மட்டும் நொட்டை மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க உட்காந்து. நீங்கள் 24 ஹவர்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நொட்டை மட்டும் இல்லை இது சரி வராது, இல்லை அது சரியில்லை, இல்லை அவங்க வரமாட்டாங்க, வேற யோசிங்க. எனக்கு புரியல, எவ இவ வெளியில் ஃபுல்லாக பிஆர் செட் பண்ணி வச்சுட்டு உள்ளே வந்து நொட்டை நொட்டை வெறும் நொட்டை, அதை மட்டும் தான் சொல்ல தெரியுது, வெறும் குறை மட்டும் தான் சொல்ல தெரியுது, குறைய தவிர வேறு எதுவுமே சொல்ல தெரியல அந்த பொண்ணுக்கு. அதுக்கு இவ்வளோ சப்போர்ட் வேற. கடைசியில் இவங்க எல்லாம் பிளான் பண்ணிட்டு சபரி என்ன பண்ணார், வெளியில் போய் வாங்க bigboss டாஸ்க் கொடுத்துருக்காருன்னு சொல்லி கூப்பிட்டார். எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லாரும் வந்து என்னை பற்றி நிறைய குறை சொல்லி எனக்கு ஓட் பண்ணணும், நான் இருக்கணுமா வேணாமா ஓட் பண்ணணும்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு, விவரமாக எல்லாரையும் அவரை ஃபேஸ் பண்ணி உட்கார வச்சுட்டாரு. அவர் வீட்டை ஃபேஸ் பண்ணி உட்காந்துக்கிட்டாரு. அப்பையும் பாருங்க, கன்ஃபெஷன் ரூம்லேருந்து வெளியில் போகிற வினோத்தும் அரோராவும் குனிஞ்சு குனிஞ்சு மெதுவாக போகிறாங்க. இந்த திவ்யா மேடம் மட்டும் ஆடிக்கிட்டே போகிறாங்க பின்னாடி நடந்து. பார்த்தா கேள்வி கேட்க மாட்டாங்களா, எனக்கு புரியவே இல்லை. உள்ளுக்குள்ளே விக்ரமும் சாண்ட்ராவும் புலம்பிட்டு இருந்தாங்க, என்ன இவங்க பாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு. போய் ஒரு பக்கம் இவங்க கெமிக் போட்டு கொடுத்துட்டு இவங்க 3 பேரும் பிரியாணி சாப்பிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அங்கே சபரிக்கு இவங்க வந்து நல்லது கெட்டது சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே இங்கே டாஸ்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வியானா ஓவராக பேசிட்டு இருந்துச்சு. நீ வந்து முதல்ல நல்லா விளையாட சபரி, அதுக்கப்புறம் வந்து நீ காணாமல் போயிட்ட சபரி, நீ பெரிய இவ மாதிரி பேசிட்டு இருந்தா அதுக்குள்ளே கூப்பிட்டுட்டாங்க. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் 2 டாஸ்க்கும் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு பிரவீன்லாம் கொஞ்சம் ஓவர் இதுவாயிட்டார், கோவப்பட்டார். நீங்கள் bigboss பேரை யூஸ் பண்ணிட்டீங்க, அதை பண்ணாமலாம் இருந்திருக்கணும் அப்படி இப்படின்னு ஏமாந்துட்டீங்க, அப்புறம் மழுப்புறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் அவர் ஒரு மாதிரி சமாதானம் ஆகிட்டார். வியானா மூஞ்சி செத்து சுண்ணாம்பா போயிருச்சு. பீத்திட்டு இருந்தாலும் மிக்சர் சாப்பிட்றாங்க, அவங்களுக்குலாம் தகுதி இல்லைன்னு இப்போ என்ன சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் bigboss ரிவீல் பண்ணார். முதல் டாஸ்க் வந்து ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் உள்ளே வந்திருக்காங்க, ரெண்டாவது டாஸ்க் அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் கண்டஸ்டன்ட்டை வாங்கினோடனே கனி எகிரி குதிச்சு ஓடி வராங்க, சாரி கெமி எகிரி குதிச்சு ஓடி வராங்க. கெமியை பார்த்தோன்னே எல்லாருமே ஹாப்பி.
அதுக்கப்புறம் பிரவீனை போய் சபரி கட்டிப்பிடிச்சு பிரவீனை சமாதானப்படுத்திட்டாரு. பிரவீன் ஓகே ஆயிட்டாரு. மூஞ்சி செத்து போய் உட்காந்துருந்தது வெசவியானா தான். அப்புறம் கெமி வந்து எல்லாரையும் கண்டுபிடிச்சி விக்ரமெல்லாம் சொன்னாங்க, அழுகாதடா ஏன்டா அழுகிற, பார்க்க நல்லாவே இல்லைன்னு கொஞ்சினாங்க. எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுனாங்க, சூப்பராக பேசிட்டு கெமி உள்ளே இருந்த நேரம் வந்து 4 ஹவர்ஸ்ன்னு அனௌன்ஸ் பண்ணும்போது மறுபடியும் செத்தது விஷத்தின் மூஞ்சி. 4 ஹவர்ஸாக உள்ள ஒருத்தவங்க இருக்காங்க, கண்டுபிடிக்க துப்பு இல்லாமல் தான் இதுங்க உட்காந்துருக்குதுங்க. இதுங்கெல்லாம் வந்து ஃபைனலிஸ்ட்டை குறை சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு நான் கேட்குறேன், சாண்ட்ராவை தவிர மற்றவங்கள. ஏன்னா சாண்ட்ராக்கு தகுதி இல்லைங்கிறது உலகத்துக்கே தெரியும். அது வந்து விஜேஎஸ் கோட்டால உட்காந்துருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதுக்கப்புறமா இவங்க கெமி உட்கார வச்சு எல்லாரையும் உட்கார வச்சு பேசியிருக்காங்க. கங்க்ராட்ஸு, நாங்கள் பண்ண ஃபைனலிஸ்ட்க்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ், நாங்கள் பண்ணாத ஏதோ ஒன்றை பண்ணி தான் நீங்கள் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. ஸோ உங்களை பாராட்டலனாலும் பரவாயில்ல, திட்டக்கூடாதுன்னா சொல்லியிருக்காங்க. ஓரளவுக்கு தான் வந்திருக்குது, ஃபுல்லாக வரல 1 ஹவர் எபிசோடில். நல்லா பேசியிருந்திருக்காங்க. வியானாவே உட்கார வச்சு நல்லா பேசியிருந்திருக்காங்க. எல்லாரும் கை தட்டுங்கும் போது யாருமே எந்திரிக்கல. ஃபஸ்ட்டு அப்சரா மட்டும் தான் எழுந்தாங்க. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் எழுந்து இந்த வன்ம குடோன்கள்லாம் கைத்தட்டி கட்டி பிடிக்கலாம்லாம் சொல்லி அப்பயும் வியானா கடைசியாக யோசிச்சுட்டே வருது, வரலாமா வேண்டாமான்னு. கட்டியெல்லாம் பிடிச்சி ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்ஸாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா LBW team உள்ளே வராங்க. விக்ராந்த், அவங்க தேவதர்ஷினி பொண்ணு, இவங்கெல்லாம் வந்தாங்க. வந்து அவங்களோட படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணிவிட்டு ட்ரெய்லர்லாம் போட்டு காமிச்சிட்டு வெளியில் போகும்போது 5 lakhs rupees இவங்களுக்கு படப்பெட்டியில் கொடுத்துட்டு போனாங்க. ஸோ 13,85,000 இப்போ இருக்குது. இதுக்கப்புறம் அடுத்த வன்மம், ரம்யா உட்காந்து மறுபடியும் விக்ரம் சொன்னது சொல்லுது, வினோத் கிட்ட சொல்லுது, என்னை கோலன்னு சொல்லி நாமினேட் பண்ணியிருக்காருன்னா இப்போ அவரும் அழுகுதானே செய்கிறாரு அப்படின்னு. உடனே திவ்யா வந்துருச்சு. இதை சொன்னது விக்ரம், ஏன் அவங்களுக்கு தெரியாதா? அப்படியே கொஞ்சம் அப்படியே விக்ரம்கிட்ட ஆரம்பிச்சு அப்படியே சாண்ட்ராட்ட போயிட்டாங்க. அது வந்து என்னை பற்றி பின்னாடி பேசியிருக்குது அப்படி இப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது வியானா என்ன பண்ணிருச்சு, அவங்க உங்களை வச்சு பிரச்சனை வச்சு பாசிட்டிவாக ஃபீல் பண்ணிட்டாங்கன்னு போட்டு கொடுத்துருச்சு. இந்த டாபிக் பேச வேண்டாம்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க போல் இருக்கு. கண்ட்ரோல்டாக இருந்தது, இப்போ உளறிடுச்சு. அதுக்கு என்ன தெரியுமா, திவ்யாவும் சாண்ட்ராவும் மண்டை பிச்சுட்டு அடிச்சுக்கணும். இவன் உட்காந்து இந்த ஸ்பைடர் எஸ்ஜே சூர்யா மாதிரி பார்க்கணும் அவளுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. அவளுக்கு சாண்ட்ராவை பிடிக்கல சொல்லுது. இப்போ ரம்யா சொல்லுது சாண்ட்ரா தான் வந்து என்கிட்ட புலம்புனாங்க, நான் புலம்பல, அது கரெக்டு. ஆனால் வியானா சொல்கிறது பொய். வியானா தான் போய் சாண்ட்ரா கிட்ட விக்ரம் தப்பு தப்பாக சொல்லுச்சு. சாண்ட்ரா வந்து வியானாட்ட உட்காந்து புலம்புன காலமே கிடையாது, பொய் அது. அப்படியே ரம்யாவோட சேர்ந்து பொய் சொல்லுது. அவங்க தான் வந்து எங்கள்கிட்ட புலம்புனாங்க, நாங்கள் போய் அவங்கள்ட்ட புலம்பல அப்படின்னு சேர்த்து பொய் சொல்லுது. அப்படியே இந்த விஷயத்தை போட்டு கொடுத்தா திவ்யாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. அது திவ்யா டென்ஷன் ஆகக்கூடிய விஷயம்தான், யாரும் இல்லைன்னுலாம் சொல்லல. அந்த விஷயத்தில் சாண்ட்ரா மேலே தான் தப்பு, திவ்யா மேலே தப்பு இல்லை. நான் சொல்கிறது இந்த விஷயத்தில் திவ்யா கோவப்பட்டா ரொம்ப ரொம்ப நியாயம், தவறே கிடையாது. இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து சொல்லியிருக்கவே கூடாது வியானா. ஏன்னா இது வெளியில் பேசப்பட்ட பேச்சு, உள்ளுக்குள்ளே அதை வெளியில் வந்து தான் சொல்லியிருந்திருக்கணும். உள்ளுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் அப்படி ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கவே இல்லை திவ்யாவும் சாண்ட்ராவும். ஸோ அதை வந்து இவங்க சொல்கிறது தப்பு. வியானா சொல்லுவாங்க, என்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்லியிருக்கலாம். வியானா வெளியில் போய் பார்த்து வந்து வியானா ரம்யா சொல்கிறது தப்பு. அந்த விஷயத்தில் திவ்யா மேலே தான் முழுக்க முழுக்க நியாயம். ஆனால் அந்த விஷயத்தில் திவ்யா மேலே நியாயங்கிறது கப்பை தூக்கி கொடுக்குறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் திவ்யா பண்ணது நிறைய அநியாயங்கள், இப்போ வரைக்கும் அநியாயம் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் விக்ரம் சொன்னதை இன்னும் பேசினே இருக்காங்க. பேசி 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 காது வலிக்குது. அதே தான் சாண்ட்ரா கிட்டையும் திரும்ப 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 நொட்ட சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்கள பற்றி இவங்க யாரும் பெருசாலாம் ஒன்றும் பேசுறதில்ல. மிஞ்சி மிஞ்சி போனால் இவங்க அப்படி தானே கவனிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அதான் இந்த ஊரில் இந்த உலகத்தில் நல்லவனாக இருக்கிறது தப்பு, கெட்டவனாக இருக்கணும். வெளியிலேயே காசு கொடுத்துட்டு வர தெரியணும். நல்லா ஆள்லாம் செட் பண்ணி வச்சுட்டு உள்ளே வந்து நியாயமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் நியாயம் நியாயம்னு சொல்லிக்கிட்டா போதும், ஒரு கூட்டம் சப்போர்ட் பண்ணும், இன்னொரு கூட்டம் அதை சப்போர்ட் பண்ணுற கூட்டம் வந்து ஓ நியாயம்தான் போல் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் மண்டையாட்டும். இது இருந்தால் ஜெயிச்சிடலாம், அவ்வளோதான். ஸோ திவ்யா தான் வின்னர். வினோத் கிளம்பிட்டாரு. கம்பேரிட்டிவ்லி வினோத் ஜெயிச்சிருந்தா கூட இவ்வளோ டென்ஷனாக இருக்கா. திவ்யா ஜெயிச்சா கண்டிப்பாக சமகாண்டாகும். என்ன சொல்கிறதுன்னு தெரியலை, ஒன்றும் சொல்லவும் முடியாதுன்னு வைங்க. இந்த வியானா தூக்கி மட்டும் வெளியில் போட்டுருக்கடா, அதோட தொல்லை தாங்க முடியல. ரம்யாவும் வேண்டாம், ரம்யாவும் ரெண்டே விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு இம்சை பண்ணுது கருமம். கடுப்பாக இருக்கு மக்களே. உங்களுக்கு யார் ஜெயிப்பாங்கன்னு தோணுதுன்னு சொல்லுங்கள். வினோத் விஷயம் வந்து உண்மை 100% உண்மைன்னு தான் சொல்கிறாங்க. பட் எதுக்கும் நாளைக்கு பார்த்துட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை பற்றி பேசிக்கலாம். Thank you so much. Bye bye. Support பண்ணுங்க மக்களே. இன்னும் கொஞ்சோண்டு சப்ஸ்கிரைபர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.